கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 77வது சங்கீதம் 14வது வசனம். சங்கீதங்களின் புஸ்தகம் 77வது சங்கீதம் 14வது வசனம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. ரொம்ப அற்புதமான ஒரு பகுதி. இந்த பகுதிகளெல்லாம் நமக்காக கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்களை காண போறீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய அதிசயங்களை செய்கிறார். யாத்திராகமம் 34வது அதிகாரம் 10வது வசனத்துல அவர் வரைந்து வைத்திருக்கிற அந்த வார்த்தையை கேட்டீங்கன்னா, அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை செய்கிறேன், பூமியில எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யாத அதிசயத்தை நான் உனக்கு செய்வேன், உன் கூட இருந்து உன் ஜனங்கள் பார்க்கும்படி இதை கர்த்தருடைய செய்ய காண்பார்கள், உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். அதிசயம்னா என்ன? சம்திங் இதுவரை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, இதுவரை கேட்டிருக்க மாட்டீங்க, நினைச்சிருக்க மாட்டீங்க. நினையாதது அப்படியே நடந்து உங்க கையில கொடுப்பது, அதான் அதிசயம். எவ்வளவு ஒரு அற்புதமான காரியம். சீனாய் மலையில கர்த்தர் தோன்றி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தை, நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். பூமியில உங்களோடு என்னோடு கர்த்தர் ஒரு சத்தியப்பிரமாணம் செய்திருக்கிறார். இந்த உலகத்துல யாருக்கும் செய்யாத அதிசயத்தை இன்று கேட்கிற உங்களுக்கு செய்வார். லாசருவே வெளியே வா, அது அதிசயம்தான். எல்லாத்துக்கும் மேல இல்லாததுங்க. எசேக்கியாவை பார்த்து சொன்னார் பாருங்க, சூரியன் பார்த்து பின்னால போட்டு, அதிசயம்தான். மனோவாவும் அவன் மனைவியும் பலி செலுத்துறாங்க, பார்க்க கர்த்தர் அதில் ஏறி போனார் பாருங்க, அது அதிசயம். இதே போல இன்னைக்கு நீங்க ஒரு அதிசயத்தை பார்க்க போறீங்க. அதிசயங்களை செய்கிற கர்த்தர் மீகா 7:5 சொல்லியிருப்பார், நீங்க எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போல உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க பிரயாணப்பட்டாங்க, மன்னா காடை எல்லாமே அதிசயம், செங்கடல் பிளந்தது. அப்படி ஒரு பெரிய அதிசயங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போறார். நிச்சயமா சொல்றேன், உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. இந்த நாள் மகிழ்ச்சியாய் கடந்து போங்க. எதிர்பார்த்திராத ஒரு பெரிய அதிசயத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் இன்று செய்வார். அனுபவிங்க, பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.